Rejoice Ministries.
உபாகமம் 30வது அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கலாம். அதுல 15வது வசனத்துல இருந்து வாசிக்கிறேன். உபாகமம் 30:15 இருந்து வாசிக்கிறேன். இதோ ஜீவனையும் நன்மையும் மரணத்தையும் தீமையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன். நீ பிழைத்து பெருகும்படி நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படி நீ உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறவும் அவர் வழிகளில் நடக்கவும் அவர் கற்பனைகளை கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளவும் நான் இன்று உனக்கு கற்பிக்கிறேன். நீ கேளாதபடிக்கு மனம் பேதித்து இழுப்புண்டு போய் வேறே தேவர்களை பணிந்து அவர்களை சேவிப்பாயானால் நீங்கள் சுதந்திரிக்க போகிற யோர்தானை கடந்து போகிற தேசத்தில் நெடுநாள் வாழாமல் நிச்சயமாய் அழிந்து போவீர்கள் என்பதை இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். அந்த நெடுநாள் வாழ்றதவே ஆண்டவர் வந்து ஒரு ஆசீர்வாதமா சொல்றாரு. சில பேர் சீக்கிரத்துல இறந்து போயிடுறாங்க, சின்ன வயசுலயே செத்து போறாங்க. இதெல்லாம் வந்து ஆண்டவருக்கு என்னன்னு சொல்றாருன்னா, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாத சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியும் இன்று சாட்சியாக வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படி உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்க ஆயுசுமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அவர் எப்பொழுதும் நமக்கு நன்மையானதை கொடுக்கிறாரு. ஆசீர்வாதத்தையும் வச்சிருக்கிறாரு, சாபத்தையும் வச்சிருக்கிறாரு. நம்ம சாபத்தை தேடிக்கிட்டு போனோம்னு சொன்னா சாப வாழ்க்கை தான். அதுல வந்து வாழ்க்கையே கிடையாது. ஆனா ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை வச்சிருக்கேன், இதை எடுத்துக்கோ, இதை தெரிஞ்சுக்கோன்னு சொல்றாரு. ஆக தெரிந்து கொள்றது நம்ம கையில தான் இருக்கு. ஆண்டவர் வந்து நம்மளை இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாருன்னு ஆண்டவரை சொல்றது, குத்தம் சொல்றது வந்து மிகுந்த தவறு. நிறைய பேர் சொல்லுவாங்க பாருங்களேன், உனக்கு கண் இல்லையா, உனக்கு மூக்கு இல்லையா, உனக்கு இவ்வளவு பாலை கொண்டாந்து கொட்டுனேன், உனக்கு உன் மேல என்னென்னமோ அபிஷேகம் எல்லாம் நான் பண்ணேன், இன்னைக்கு என்னை இப்படி வெறுமையா வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி அவங்க கடவுளை திட்டுறதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். ஆனா நம்ம கடவுள் அப்படி அல்ல. நம்ம எல்லாமே கொடுத்துட்டாரு, நீ சூஸ் பண்ணிக்கோ, உனக்கு தப்பு எது நல்லது எதுன்னு தெரியும். நீ நல்லதை சூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா வாழுவ. நீ போய் நான் சிகரெட்டை குடிப்பேன், குடிகாரனா போவேன், நான் ஒண்ணும் இல்லாம கண்டதெல்லாம் சாப்பிடுவேன், வயித்தை கெடுத்துக்குவேன், வியாதிப்படுவேன், செத்து போவேன் அப்படின்னா போ அப்படின்னு தான் விட்டுருவாரு.
துன்மார்க்கனோட வழி அவ்வளவுதான், அவனுக்கு சாவு நிச்சயம், சீக்கிரத்திலே செத்துருவான். ஆனா நீதிமானோ தழைத்து வாழ்வான். எங்க அப்பா எல்லாம் 96 வயசு, அவர் மரிக்கும் போது 96 வயசு. நான் சொன்னேன், அப்பா இன்னும் ஒரு 4 வருஷம் தான், 100 வயசு ஆயிடுச்சா நல்லா இருக்கும்னு. கர்த்தர் எடுத்துக்கொள்கிற நாட்கள்ல என்னைய எடுத்துக்கிடட்டும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவர் அவ்வளவு ஒரு ஆசீர்வாதமா இருந்தாரு. அவர் ஜெபிக்கிற ஜெபங்கள் தான் எங்களோட ஊழியத்துக்கு ஒரு பெரிய ஒரு தூணா இருந்தாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்க அம்மாவுக்கு வந்து 86 வயதுல மரித்து போனாங்க. அதுவும் ஒரு ஆக்சிடென்ட் ஆணி கீழே விழுந்து அவங்க இடுப்பு உடைஞ்சு அந்த மாதிரி ஆனதுனாலதான் அவங்க அந்த மரித்து போனாங்க. தவிர்த்து இல்லைன்னா அவங்க இன்னைக்கு உயிரோடனா அவங்க எங்க அப்பாவை காட்டிலும் இன்னும் அதிகமான வருஷங்கள் வாழக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உள்ள ஒரு தாய். அப்படி கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே அதிகமான வயசுல தீர்க்க ஆயுசுமா இருந்து எங்களை வாழ்ந்து சுகமாயிரு, இதெல்லாம் நீ அனுபவி என்று சொல்லி ஆண்டவர் வியாதி இல்லாமல் சுகமாய் சந்தோஷமாய் நிம்மதியாய் வாழும்படி செய்றார். இது நீதிமானுக்கு கொடுக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம். கடைசியாக நம்ம பார்க்கலாம், நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளலாம். அதுல ஃபுல்லா பாத்தீங்கன்னா நீதிமானா எப்படி ஆண்டவர் ஆசீர்வாதிக்கிறாரு, துன்மார்க்கனுக்கு எப்படிப்பட்ட சாபங்கள் வருகிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். 3வது வசனம், கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார், துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றி விடுகிறார். 6வது வசனம், நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும், கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும். 7வது வசனம், நீதிமானுடைய பேர் புகழ்பெற்று விளங்கும், துன்மார்க்கனுடைய பேரோ அழிந்து போகும். அடுத்த வசனம் 11, நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று, கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும். 16, நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனையும் துன்மார்க்கனுடைய விளைவோ பாவத்தையும் பிறப்பிக்கும். 20வது வசனம், நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி, துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் பெறாது. 21, நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும், மூடரோ மதியீனத்தினால் மாளுவார்கள். 24 வாசிட்டோம். துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். 28, நீதிமான்களில் நம்பிக்கை மகிழ்ச்சியாக்கும், துன்மார்க்கனுடைய அபேட்சையோ அழியும். 30, நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை, துன்மார்க்கன் பூமியில் வசிப்பதில்லை. 31, நீதிமானுடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்தும், மாறுபாடுள்ள நாவோ அறுப்புண்டு போம். நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும், துன்மார்க்கனுடைய வாயோ மாறுபாடுள்ளது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளை காலை வேளையிலே நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை ஆண்டவர் மறுபடியும் காண்பிப்பேன் என்று சொன்னது போல இந்த நாளிலே நாம் துன்மார்க்கத்துக்கு விலகி நீதிமான்களாய் வாழ்நாள் முழுவதும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் அனுபவித்து இந்த ஜீவ ஊற்றாகிய இயேசு இந்த அருமையான காலை வேளையிலும் ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்த்த ஒருவரும் போனதில்லை. உம்மை நோக்கி பார்த்த ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபையும் உம்முடைய வல்லமையும் உம்முடைய அன்பும் ஆதரவும் ஊற்றப்படட்டும். இந்த வேளையை ஆசீர்வதித்து கொடுங்க. இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து கொடுங்க. இந்த வார்த்தையின்படி நீதிமானாய் வாழுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. திரு ரத்தத்தினால் கழுவி சுத்திகரிங்க. உம்முடைய சமூகத்திலே வருகிற ஒவ்வொருவரையும் புறம்பே தள்ளாமல் அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்க. துன்மார்க்கத்தில் இருந்து வரணும்னு சொல்லி நம்பிக்கையோட வருகிற ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்ளுங்க ராஜா. இந்த நாள் ஒரு விசேஷித்த நாளா இருக்கட்டும் ஆண்டவரே. எல்லாரையும் ஆசீர்வதிங்க. உங்களுடைய ரத்தத்தினால் கழுவுங்க, சுத்திகரிங்க அப்பா என்று சொல்லி வருகிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆண்டவரே கைவிடாத தெய்வம். உன்னை விட்டு நான் விலகவும் மாட்டேன், நான் உன்னை கைவிடவும் மாட்டேன் என்று சொல்லுகிற கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறீர். ஆசீர்வதிங்க ராஜா. ஒருவரையும் நீங்க ஆண்டவரே புறம்பே தள்ளுவதில்லை அப்பா. ஆசீர்வதிங்க அப்பா. நீதிமானை அப்பா நல்ல உயரத்துல உயர்த்தி வைங்க ராஜா. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் அவனை பின்தொடரும். நன்றி ஆண்டவரே. துன்மார்க்கத்தை விட்டு மனம் நொந்து அழுது புலம்பி இந்த நாளிலே உம்மண்டை சேர்ந்து கொள்ளுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தூக்கி எடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
மேலும் எங்களை தொடர்பு கொள்ள Rejoice Ministries, Evangelist Dr. Daphne Joseph, cell 9171100011. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.